Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. இந்த வீடியோவில் நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் இயர் வந்து பிசி எக்ஸாம்ஸ் நடந்தது. ஸோ பிசி எக்ஸாமோட ரிசல்ட் வந்து இப்போ ரீசெண்டாக தான் அனௌன்ஸ் பண்ணாங்க. எஸ்ஐ எக்ஸாம் நடந்து முடிஞ்சிருக்கு. இன்னும் எஸ்ஐக்கு ஃபிசிக்கலும் நடக்கல, இதுவும் இன்னும் வந்து இன்டர்வியூவும் முடியல. ஸோ எஸ்ஐயோட எக்ஸாம் ரிசல்ட்ஸ்லாம் வந்து ஹோல்டில் தான் இருக்குது. இப்போது இந்த வருஷத்துக்கு காவலர் பணியிட தேர்வுகள் வருமா வராதா, இது பல பேருக்கு டவுட்டாகவே இருந்துச்சு. போன வருஷம் ஜஸ்ட்லலாம் மிஸ் பண்ணியிருப்பாங்க. பிசி எக்ஸாம் எழுதி வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு மார்க்கில் ஃபைனலாக வந்து எனக்கு ஒரு மார்க்கில் போயிடுச்சு, இல்லை ஒன்றரை மார்க்கில் போயிடுச்சு அப்படின்றவங்களாம் ரொம்ப வேதனையாக இருந்திருப்பாங்க. ஸோ அதுலேயே வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் பேர் வெளியே போயிட்டாங்க. போன வருஷம் பிசி எக்ஸாம் ரிசல்ட் டேட்டை ரிலீஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணது லேட்டு, நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆனது லேட்டு, எக்ஸாம் கண்டக்ட் பண்ணது கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மந்த் தான் கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்குலாம் டிசம்பர் மந்தே பிளேஸ்மெண்ட் கொடுத்துருக்கணும், அதாவது ட்ரைனிங் அனுப்பிச்சிட்டு இருக்கணும் டிசம்பர் ஒன்னே. ஏன்னா காவலர் பிசி காவலனுடைய பயிற்சி எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ட்ரைனிங் வந்து டோட்டலாக சிக்ஸ் மந்த்ஸ் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ் வந்து குளிர்காலங்கள்லையும், அடுத்த த்ரீ மந்த்ஸ் வந்து வெயில் காலங்கள்லையும் அவங்க எந்த விதமான தூ சூழ்நிலையும் சமாளிக்கிற மாதிரியான ஒரு ட்ரைனிங் தான் கொடுத்துருப்பாங்க. அதனால டிசம்பர் ஒன்னே பிளேஸ் பண்ணாதான் பிப்ரவரி மாதம் வரைக்கும் கொஞ்சம் குளிரும், மார்ச் மாதத்துக்கு அப்புறமா கொஞ்சம் வெயிலையும் அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு சரியாக இருந்திருக்கும். ஆனால் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணி எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி அதற்கான ப்ராசஸ் முடியெல்லாம் லேட் ஆனதுனால இப்போ டக்கு டக்குன்னு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, யூஎஸ்ஆர்பி வந்து ரிசல்ட் ரிலீஸ் பண்ணிட்டு காவலர் தேர்வாணையம் வந்து ரிசல்ட் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரிசல்ட் ரிலீஸ் பண்ணிட்டு அவங்க பாட்டுட்டு அடுத்த கட்ட வேலைகளை ரொம்ப மும்முரமாக இறங்கி மார்ச் ஒன்னுலேருந்து ட்ரைனிங்க்கு நம்ம அனுப்பிடணும் அப்படின்ற ஒரு முழு முயற்சியோடு இறங்கியிருக்காங்க. ஆனால் இந்த வருஷம் வேகன்சி வருமா வராதா, இதுதான் பல பேருடைய டவுட்டாக இருந்தது. ஆனால் இதற்கான பதிலாக போன வாரம் வந்து சட்டமன்றத்தில் வந்து தமிழக பட்ஜெட் வந்து மாண்புமிகு துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து தாக்கல் பண்ணியிருந்தாரு. ஸோ அதில் வந்து என்ன விஷயங்கள் சொல்லியிருக்காரு, எப்பவுமே காவலர் தேர்வுக்கான ஒரு வேகன்சி லிஸ்ட்டை வந்து எப்பவுமே சட்டமன்ற பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது சொல்லிடுவாங்க. ஸோ அதற்கான நிறைய பேர் ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை பற்றி சொன்னாங்களா இல்லையா, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறோம். ஸோ சட்டம் ஒழுங்கு அப்படின்ட்டு இருபத்தி நான்காவது பேரா வந்திருக்கு. அந்த இருபத்தி நான்காவது பேரால வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறதுக்கு காவல்துறையினர் தேவை. அந்த மாதிரி காவல்துறையினுடைய பணியிடம் காலி பணியிடங்கள் வந்து எங்ககிட்ட அதிகமாக இருந்துச்சு. அதாவது எங்க அரசு பொறுப்பேற்கும் பொழுது அதிகமாக இருந்த காலி பணியிடங்கள் அதை நாங்கள் வந்து கணிசமாக குறைச்சிருக்கோம். அப்படின்னா வேக்கன்சியை குறைக்கலங்க, காலி பணியிடங்கள் இருந்தது, நாங்கள் அதிகமாக ஆட்களை ஏ நிரப்பி அந்த வேக்கன்சியை அதாவது வந்து காலியாக இருக்கிற இடத்தெல்லாம் குறைச்சிட்டே வந்துட்டு இருக்கோம். இப்போ வந்து எங்க காவல்துறையில எத்தனை பேர் வேலையில இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி பதிமூணு லட்சம் காவலர்கள் வந்து இப்போதைக்கு தமிழகத்துல பணிபுரிஞ்சு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல எத்தனை காவலர்களை வந்து பணியமர்த்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பத்தாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு காவலர்களை வந்து பணியமர்த்திருக்காங்க சீருடை பணியாளர்களா. இது ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி இருபது அதாவது நடந்து முடிஞ்ச பிசி எக்ஸாமோட சேர்த்து அதுல வந்த எஸ்ஐ வேகன்சி எல்லாம் சேர்த்து தான் அவர் சொல்லிட்டாரு. இந்த இரண்டாயிரத்தி இருபது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்காக தான் எத்தனை பேரை வந்து செலக்ட் பண்றதா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா பத்தாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஆறு. அதனால ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க வந்து கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க, பத்தாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு அதுல இன்னும் பிசி போடலையே, அந்த பிசி வேகன்சியும் சேர்த்து சொல்லிட்டு இருப்பாரா பட்ஜெட்ல அப்படின்ற மாதிரி பயப்படாதீங்க.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வின் தேர்வு வாரியத்தின் வாயிலாக மொத்தம் பத்தாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு காவல்துறை பணியாளர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளனர்னு சொல்லியிருக்கிறதுனால அதுல வந்து என்ன இருக்கு, அந்த அந்த வருஷம் வெளியிட்ட அந்த வருஷத்துக்கான வேகன்சியை வந்து ஃபில் பண்ணிட்டோம், அவ்வளோ வேகன்சி. ஸோ இது இரண்டாயிரத்தி இருபது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கு இவ்வளோ வேகன்சி அறிவிக்க போறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேகன்சி அறிவிக்க போறாங்கன்னும் போது நம்ம வந்து கொஞ்சம் நல்லா படிச்சிருக்கணும் ரெடியா. ஏன்னா எக்ஸாம் டேட் எப்போ வேணா அவங்க சொல்லலாம், எப்போ வேணா நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணலாம். ஏன்னா இந்த வருஷம் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுன்றது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இடை தேர்தல் வரக்கூடிய நாள், தேர்தல் வரக்கூடிய வருஷம். அந்த தேர்தல் வரக்கூடிய வருஷத்துக்குள்ளேயே இவங்க வந்து இதற்கான போஸ்டிங்கை போட்டுடணும். That means அடுத்த வருஷம் பிப்ரவரி மாதம் பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது இவ்வளவு பேருக்கு வேலை கொடுத்துட்டோம்னு இவங்க கணக்கு காமிச்சாகணும். அதனால இவர்களுடைய வேலை இன்னும் மும்முரமாக தான் இருக்கும். தமிழ்நாடு காவல்துறை, அதாவது காவல்துறை பணியாளர்களை வந்து நிரப்புற வேலை வந்து இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக தான் அவங்க முயற்சி எடுத்துட்டு போவாங்க. ஸோ அதுக்கு நோட்டிஃபிகேஷன் எப்போ வேணால் ரிலீஸ் ஆகலாம். ஸோ ரிலீஸ் ஆகிட்டு சீக்கிரமே கூட அவங்க எக்ஸாம் கண்டக்ட் பண்ணலாம், உடனே ஃபிசிக்கல் முடிக்கலாம். இப்போ எவ்வளோ சீக்கிரமாக அரே கடைசியில் வந்து சீக்கிரமாக முடிக்கிற மாதிரி இந்த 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 வருஷமும் இந்த மாதிரி வேகன்சி எடுக்கும்போது சீக்கிரமாக ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவிலே இருக்குது. அதனால தயவு செஞ்சு உங்களுடைய ப்ரிப்பரேஷனை தள்ளி போட்டுறாதீங்க. இது ஒரு நல்ல சான்ஸ். ஏன்னா இந்த கவர்மெண்ட் இப்போ போகிறதுக்குள்ள பத்தாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஆறு சீருடை பணியாளர்களை வந்து தேர்வு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால உங்க ப்ரிப்பரேஷனை இப்போத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்க. இது இந்த வருஷத்துக்கான வேகன்சி தான், போன வருஷத்தினுடைய போன வருஷத்தினுடைய ஆடிங்லாம் கிடையாது. எஸ்ஐ அது அதுலேயே சேர்ந்தது தான், பத்தாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டுலேயே சேர்ந்தது தான். ஸோ இந்த வருஷம் இந்த பத்தாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஆறுன்றது பிசி பிளஸ் டெக்னிக்கல் எஸ்ஐ சேர்ந்து வரலாம், இல்லைன்னா இது வெறும் பிசிக்கான வேகன்சியாக கூட அமையலாம். ஆக மொத்தம் இவ்வளவு வேகன்சி சொல்லியிருக்காங்க. இதற்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது தான் நமக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதனால என்ன பண்ணுங்க, இப்பயே உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ எங்கள் அகாடமியில் அதற்கான ட்ரைனிங்கை நாங்கள் கொடுத்துட்டு தான் வந்திருக்கோம். ஸோ நியூ பேட்ச் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வர இருபத்தி நாலாம் தேதி, பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ வந்து ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணி ஃபிசிக்கல் ப்ளஸ் ரிட்டன் எக்ஸாமுக்காக வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஏன்னா ரிட்டன் எக்ஸாம் கிளியர் பண்ணால் தான் நம்மளால ஃபிசிக்கலே போக முடியும். ரிட்டன் எக்ஸாமுக்கு இங்கே உளவியலுக்கும் தனி கான்சென்ட்ரேட் பண்ணி தராங்க, அதே மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கும் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி நடத்துவாங்க. ஸோ வந்து படித்து ஒழுங்காக இந்த வருஷம் வேலைக்கு போயிடுங்க. இதுதான் வந்து நமக்கு ஒரு கடைசி சான்ஸ்ன்னு நினச்சிக்கோங்க. மிஸ் பண்ணவங்களாம் கவலைப்படாதீங்க. இந்த வருஷம் சீக்கிரமாக உள்ள போகிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு காத்துட்டு இருக்கு. Thank you.